கமுதியில் அழகு வள்ளியம்மன் கோவிலில் ஐநூத்தி எட்டு பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. உலக நன்மை வேண்டி கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே செங்கப்படை கிராமத்தில் அழகு வள்ளியம்மன் கோவிலில் வருடாந்திர ஆவணி பொங்கல் முளைப்பாரி திருவிழா காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. இந்த திருவிழா பத்து நாட்கள் நடைபெறுகிறது. நாள்தோறும் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம், தீபாராதனை நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து அழகு வள்ளியம்மன் முன்பாக செங்கப்படை கிராமத்தை சேர்ந்த ஐநூத்தி எட்டு பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் உலக நன்மை வேண்டி கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.
ஐயா எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. பக்கத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. மகாலட்சுமியை நம்ம நினைச்சிட்டு அழகுவள்ளி அம்மனையும் நினைச்சிருக்கிறோம். அது போக அதுக்கப்புறம் அவங்கவுங்களுடைய குலதெய்வத்தெல்லாம் மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு இப்ப விளக்கு பூஜை பண்ணணும். விளக்கு பூஜை. சம்பவாகாய நமஹ. ஓம் புன்னாகவனேஸ்வரியே நமஹ. ஓம் நமஹ. ஓம் சூக்ஷ்ம சப்தவே நமஹ. ஓம் ருது யோகேஸ்வரியே நமஹ. ஓம் திருத்யாயினே நமஹ. ஓம் ராஜராஜேஸ்வரியே நமஹ. ஓம் பஞ்சு திரி போட்டு குளம் போல என்னை விட்டு உடன் பிறப்பே ஜோதி விளக்கே ஸ்ரீதேவி பெண்மணியே அந்தி விளக்கே. முடிஞ்ச.